ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தில் என் அன்பான வாழ்த்துக்கள். சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சி தொடர்பாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரைக்கும் நடைபெறுகிறது. இந்த நாட்களில் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். எழுப்புதல் நிச்சயமாக நம்முடைய தேசத்திலே நடக்கிறது. இன்னும் பெரிதான அளவிலே நடக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகிறது. ஏற்கனவே சத்தியம் டிவியில் அடிக்கடி எழுப்புதலை குறித்த செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய அருமையான சகோதரர் Mohanclazarus அவர்கள் எழுப்புதல் நடக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் ஒரு சுவிசேஷகராக அழைக்கப்பட்டிருந்தாலும் அந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டு எல்லா இடங்களிலும் புறப்பட்டு போய் ஊர் ஊராய் மக்களை கூட்டி ஜெபம் பண்ணி தேசமாய் தேசங்களுக்கு போய் மக்களை கூட்டி பனிரெண்டு மணி நேரம் தொடர் ஜெபத்தை நடத்தி உபவாச ஜெபங்கள் நடத்தி வருகிறதை பார்க்கிறோம். அப்படியே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு எழுப்புதல் வருமானால், சபைகளுக்குள் ஒரு எழுப்புதல் வருமானால், எப்படி எழுப்புதல் வந்தது, எப்படி நாம் எழுப்புதலை பார்க்க போகிறோம் என்று தொடர்ச்சியான இந்த செய்திகளை நீங்கள் கேட்க தவறாதிருங்கள். மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்தி வையுங்கள். இந்த நல்ல நிகழ்ச்சியை நடத்துகிற சத்தியம் டிவி உள்ள ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து சத்தியம் டிவியிலே ஆண்டவர் இன்னும் பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படுவதாக. இதை ஒரு சிலாக்கியமாக கருதி ஆண்டவருடைய வார்த்தைகளை இந்த நாட்களிலே கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த எழுப்புதலின் வார்த்தைகளுக்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பதாம் வசனங்களை வாசிக்க கேட்போம். ஒருவனும் புது திராட்சரசத்தை பழம் துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டான். வார்த்து வைத்தால் புது ரசம் துருத்திகளை கிழித்து போடும், ரசமும் சிந்தி போடும், துருத்திகளும் கெட்டுப்போம்.
புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும். அப்பொழுது ரெண்டும் பத்திரப்பட்டிருக்கும். அன்றியும் ஒருவனும் பழைய ரசத்தை குடித்த உடனே புது ரசத்தை விரும்ப மாட்டான், பழைய ரசமே நல்லதென்று சொல்லுவான் என்றார். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? பழைய ஏற்பாட்டில் அநேக சத்தியங்கள் சொல்லப்பட்டிருந்தது. பழைய ஏற்பாட்டு காலத்து உடன்படிக்கைகள் இருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்த போதோ புது உடன்படிக்கையை பற்றி பேச ஆரம்பித்தார். புது உடன்படிக்கை என்று சொல்லும்போது பழைய உடன்படிக்கையும் புது உடன்படிக்கையும் சேர்த்து விடக்கூடாது. பழைய உடன்படிக்கை வேறு, புது உடன்படிக்கை வேறு. பழைய உடன்படிக்கை ஆண்டவர் முடித்து விட்டார், புது உடன்படிக்கையை கர்த்தர் ஆரம்பித்திருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? அப்படியானால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த சம்பவங்களை வாசிக்கக்கூடாது, அதில் சொல்லப்பட்ட ஒன்றையும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அது முடிந்து போய்விட்டது என்று அல்ல. பழைய ஏற்பாட்டு காலம் நிழலாயிருந்தது, புதிய ஏற்பாட்டு காலம் பொருளாயிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த அநேக சத்தியங்கள் நமக்கு பிரயோஜனம் உள்ளவைகள். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிற இந்த புதிய கற்பனைகளை நாம் பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டதை விட புதிதான அளவுக்கு அதனுடைய தரம் உயர்த்தப்பட்டது. பழைய ஏற்பாட்டிலே விபச்சாரம் செய்யக்கூடாது. புதிய ஏற்பாட்டிலே ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் விபச்சாரம் செய்தாயிற்று. பழைய ஏற்பாட்டிலே கோபப்பட்டு கத்தியை எடுத்து ஒருவனை கொலை செய்தால் கொலை. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே நியாயமில்லாமல் கோபப்பட்டு எரிச்சல் படுகிறவன் எரி நரகத்துக்கு பாத்திரவான். அதனுடைய தரம் உயர்ந்தது. ஆகையினாலே இந்த புதிய திராட்சரசத்தை புது துருத்தியை உண்டாக்குங்கள். இந்த எழுப்புதல் வர வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கை புதிதாக மாற வேண்டும். பழைய பாரம்பரியங்களையும் பழைய வாழ்க்கையுமே நாம் வைத்து கொண்டிருப்போமே ஆனால் வாழ்க்கையிலே எழுப்புதலை காண முடியாது. எழுப்புதல் வர வேண்டுமானால் புதிய திராட்சரசம் நமக்கு வேணும். ஒரு புது அபிஷேகம் வேணும், ஒரு புது கிருபை வேண்டும், ஒரு புது விசுவாசம் வேண்டும். புதிதாக ஆண்டவர் வேதத்தை வாசிப்பதிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முறைகள் மாற வேண்டும், நம்முடைய துருத்தி மாற வேண்டும். புதிய ஆவியோடு புது அபிஷேகத்தோடு இந்த நாட்களில் நாம் மாறும்போதுதான் எழுப்புதலை நாம் காண முடியும். ஆனால் அநேகர் பழைய துருத்தியிலே புது ரசத்தை ஊற்றும் போது துருத்திகள் கிழிந்து ரசமும் சிந்தி போகும். அநேகருடைய வாழ்க்கையில் எத்தனை முறை ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டாலும், ஆண்டவருடைய செய்தியை கேட்டாலும், எழுப்புதலை குறித்து கேட்டாலும் பழைய நிலைமையிலேயே இருந்து துருத்தியும் கிழிந்து போகிறது, சொல்லப்படுகிற தேவனுடைய வார்த்தைகளும் நிற்கிறதில்லை, எல்லாமே வேஸ்டாக போன ஒரு வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த நாட்களில் இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஒரு மாறுதல் தேவை என்று உணர்கிறீர்கள்? எத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஒரு எழுப்புதல் தேவை என்று உணர்கிறீர்கள்? எத்தனை பேருடைய வாழ்க்கையில் எப்படியாயினும் ஒரு மாற்றம், ஒரு சபைகளிலே ஒரு மாற்றம் வந்துவிடாதா? நம்முடைய தேசத்திலே எவ்வளவு எழுப்புதல் இந்த நாட்களில் தேவை. மற்ற காரியங்களெல்லாம் இந்த நாட்களில் முடுக்கிவிடப்பட்டு எதிர்ப்புகளும் பயங்கர போராட்டங்களும் நமக்கு வந்து கொண்டிருக்கும் போது தேவன் விழித்து பார்த்து கொண்டிருக்கிறார். புது துருத்திகளை ஆயத்தப்படுத்துகிற சபைகளை பார்க்கிறார். புது துருத்திகளை ஆயத்தப்படுத்துகிற அநேக விசுவாசிகளை ஆண்டவர் பார்க்கிறார். தன்னுடைய புது திராட்சரசமாகிய அபிஷேகத்தையும் நல்ல அனுபவங்களையும் கொடுப்பதற்காக ஆண்டவர் இந்த நாட்களிலே காத்து கொண்டே இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இந்த எழுப்புதல் வருவதற்கு நீங்கள் அனைவரும் உங்களை ஒப்புக்கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பியுங்கள். இந்த வசனங்களை, இந்த எழுப்புதலின் சரித்திரங்களை நீங்கள் கேட்க மறக்காதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். முதலாம் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை அழைத்து கூடவே வைத்து மூன்றரை ஆண்டுகள் அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் மாற்றம் வரவில்லை. அவருடைய வாழ்க்கையிலே அநேக தோல்விகள் வந்தது. ஆனால் இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போவேனே ஆகில் தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்குள் அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார்.
சத்திய ஆவியானவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார் என்று சொல்லி போனார். அவர் போன பின்பு இந்த சீஷர்கள் எல்லாரும் மேல் வீட்டிலே வந்து பத்து நாட்கள் இரவு பகலாக உன்னதத்தில் இருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நீங்கள் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொன்னார். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். நீங்கள் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி போனார். அவர்கள் அப்படி காத்திருந்த போது பரிசுத்த ஆவியானவர் மேல் வீட்டிலே இறங்கின போது பலத்த காற்றடிக்கிற முழக்கமும் அக்கினிமயமான நாவுகளோடு அவர்கள் தலையின் மேல் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் பற்பல பாஷைகளை பேசினார்கள். பதினேழு தேசத்திலிருந்து வந்தவர்கள் அந்த இடத்தில் கூடி வந்த போது அவரவர்கள் நம்முடைய பாஷையில் பேசுகிறார்களே, இவர்கள் கலிலேயர் அல்லவா என்று சொன்னார்கள். மற்றவர்களோ இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்ததை நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எருசலேமிலே ஊற்றப்பட்டு அந்த சீஷர்களை எல்லாம் ஆண்டவர் தைரியமுள்ளவர்களாக மாற்றி அவர்களை இரத்த சாட்சிகளாக மாற்றினார். சாட்சிகள் என்றாலே இரத்த சாட்சிகள். அப்படிப்பட்ட அனுபவத்தோடு அவர்களை கொண்டு வந்த போது எழுப்புதல் முதல் நூற்றாண்டிலே சபை உருவாக்கப்பட்டு வந்தது. எருசலேமிலே ஆரம்பித்த அந்த எழுப்புதல் தொடர்ந்து பல நாடுகளுக்குள்ளே அது போய்க்கொண்டே வந்தது. இன்னும் நம்முடைய தேசத்தில் எழுப்புதல் ஆங்காங்கே சில இடங்களில் நடந்திருக்கிறதை தவிர நம்முடைய முழு தேசத்திலும் நடப்பதற்காகத்தான் அந்த எருசலேமிலே ஊற்றப்பட்ட அந்த ஆவியானவர் மறுபடியும் நம்முடைய தேசங்களில் ஊற்றப்படுவதற்கு அவர் விரும்பிக் கொண்டிருக்கிறார். ஆதி திருச்சபையில் ஆரம்பித்த அந்த எழுப்புதல் ஒரே பிரசங்கத்தில் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். ஒரே அற்புதத்தை கண்டபோது ஐயாயிரம் பேர் திரும்ப வருகிறார்கள். சபைகள் வளர்ந்து பெருகிற்று. மூன்று காரியங்கள் வளர்ந்து பெருகிற்று. ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தை வளர்ந்து பெருகிற்று. அந்த நாட்களில் எழுப்புதல் என்றால் ஆண்டவருடைய வார்த்தை வளர்ந்து பெருகும். அநேகர் வார்த்தைகளை கொண்டு பாடல்களை எழுதுவார்கள். புதிய புதிய பாடல்கள் எல்லாம் வரும். இரண்டாவது, சீஷர்கள் பெருகினார்கள்.
ஊழியம் செய்வதிலே அநேக மக்கள் ஈடுபாடு கொள்வார்கள். எழுப்புதல் வந்தால் ஒவ்வொரு விசுவாசியும் விசுவாசியாய் வந்து ஆலயத்திலே நாற்காலியை உட்கார்ந்து விட்டு போகிறவராக இருக்க மாட்டார்கள். ஒவ்வொருவரும் சுவிசேஷத்தை அறிவிப்பதிலும் ஊழியம் செய்வதிலும் தங்களுடைய குணங்கள் இயேசுவை போல மாற்றப்படுவதிலும் சீஷத்துவத்துக்குள் அவர்கள் வருவார்கள். இந்த சீஷத்துவம் அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். மூன்றாவது, அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அடையாளங்களும் அந்த நாட்களில் பெருகி வந்தது. சப்பானிகள் எழுந்து நடந்தார்கள். வஸ்திரத்தின் நிழல் பட்ட போது, பேதுருவின் நிழல் பட்ட போது சுகமடைந்தார்கள். பவுலின் கைகளினாலே ஆண்டவர் விசேஷித்த அற்புதங்களை செய்தார். அற்புதங்கள் விருத்தி அடைந்தது. முதலாம் நூற்றாண்டின் எழுப்புதலிலே இந்த மூன்று காரியங்களில் ஒரு பெரிய விருத்தி வந்ததை பார்க்கிறோம். இந்த நாட்களிலேயும் தேவனுடைய வார்த்தைகள் வளர்ந்து பெருகணும். தேவனுடைய சமூகத்தில் சபைகளிலே சீஷர்கள் ஊழியம் செய்கிறவர்கள் வளர்ந்து பெருகணும். எங்கும் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கணும். அதுதான் ஆண்டவர் செய்கிற பெரிய காரியம். அற்புத அடையாளம் நடக்கும். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்துக்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான் என்று சொல்லியிருக்கிறார். பெரிய பெரிய ஊழியர்களை கொண்டல்ல, சாதாரணமான மக்களை கொண்டு அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நீங்கள் இருக்கிற இடத்திலே கைகளை நல்லா உயர்த்தி காதுள்ளவன் கேட்க கடவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதின் ரகசியம். காதுகள் இருந்தாலும் மக்களுக்குள் அந்த சத்தம் போகிறதில்லை. விதைக்கிறவன் விதைக்க போன பொழுது விதைகளை எல்லாம் பிசாசு பொறுக்கி போட்டது, முட்கள் வந்து நெருக்கி போட்டது, ஆழமாய் வேர் விடாதபடி அவைகள் வளர்ந்தது, தீந்து போயிற்று. காதுள்ளவன் கேட்க கடவன். ஆண்டவருடைய வசனம் உன் காதுகளுக்குள் போகும்போது அது உன் இருதயத்துக்குள் போக வேண்டும். உன் ஆவிக்குரிய கண்கள், உன் ஆவிக்குரிய காதுகள் திறக்கப்பட வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை கர்த்தர் உன்னோடு கூட விசேஷமாய் பேசுகிறார். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் ஒரு எழுப்புதலை தாரும், நாங்கள் போகிற சபையில் ஒரு எழுப்புதலை தாரும், நாங்கள் வாழுகிற என் குடும்பத்தில் ஒரு எழுப்புதலை தாரும், என்னுடைய பட்டணத்திலே ஒரு எழுப்புதலை தாரும், ஆண்டவரே என் தேசத்திலே ஒரு எழுப்புதலை தாரும். ஒரு எழுப்புதல் வருமானால் எல்லா பாவ செயல்களும் மூடப்படும், பாவ செயல்கள் எல்லாம் மாற்றி அமைக்கப்படும். ஒரு சிறந்த, ஒரு நல்ல, ஒரு அமைதி உள்ள ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோம். எழுப்புதல் என்பது தேவன் நம்முடைய மத்தியில் இறங்கி வருவதுதான். அவருடைய பிரசன்னம் இறங்கி வருவதுதான் எழுப்புதல் என்பது. அந்த தேவ பிரசன்னம், அந்த தேவனுடைய மகிமை, அந்த பரிசுத்தாவியானுடைய ஒரு அசைவாடுதல் இந்த நாட்களில் கண்டிப்பாக வரும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகினாலே இன்றைக்கு தேசத்தில் கண்டிப்பாக ஒரு எழுப்புதல் வரும் என்ற நம்பிக்கையோடு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களை புதிய துருத்தியாக மாற்றி புது ரசத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். பழைய ரசத்தை நாம் தள்ளிவிட்டு எல்லாவற்றையும் புதிதாக்குகிற ஒரு அனுபவத்துக்கு வருவோம். முதலாவது புராட்டஸ்டன்ட் எழுப்புதலை குறித்து சரித்திரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு முதல் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வரைக்கும் புராட்டஸ்டன்ட் எழுப்புதல் நடந்தது. இந்த நாட்களில் பல தவறான கொள்கைகள் வந்தது. பாவ அறிக்கைகள் யாரிடத்தில் பண்ண வேண்டும் என்று சரியாக போதிக்கப்படவில்லை. பாவ மன்னிப்பு சீட்டுகள் கொடுக்கப்பட்டது. காணிக்கையை வாங்கி பாவ மன்னிப்பு சீட்டுகள் கொடுக்கப்பட்ட நிலைமை இருந்தது. மனிதன் மரித்த பின்பு ஒரு இடத்துக்கு போகிறான். அது ஒரு இடத்திலே இருக்கும்போது அவர்களுக்காக கீழே இருந்து நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அவர்கள் பரலோகத்துக்கு போகலாம் என்கிற கொள்கைகள் வேதத்தில் இல்லாத அநேக காரியங்கள் போதிக்கப்பட்டது. இப்படி மரித்தவர்களுக்காக ஜெபம் பண்ணுவது, மரித்தவர்களிடத்தில் போய் பரிசுத்தவான்களிடத்தில் ஜெபம் பண்ணுவது போன்ற அநேக காரியங்கள், ஏழு விதமான கிரியைகளை நீங்கள் செய்தால் பரலோகத்துக்கு போய்விடலாம் என்கிற நம்பிக்கை ஏராளமாய் இருந்தது. அப்பொழுது மார்ட்டின் லூத்தர் முழங்கால் படியிட்டு போப்பை பார்க்க வேண்டும் என்று போகிற சமயத்தில் ஆவியானவர் காதுகளில் ஒன்றை பேசினாராம்.
என்ன பேசினார்? விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ரோமர் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்த போது அந்த ஒரு உயிர் அவருக்குள்ளே வந்தது. நாம் இப்படிப்பட்ட கிரியைகளை செய்து தவறான கொள்கையை பின்பற்றி வருகிறோமே, விசுவாசம் எந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தாரோ, எந்த இயேசு உயிரோடு எழும்பினாரோ, அவர் செய்த கிரியையை நான் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தினால் தான் ரட்சிப்பு, கிரியையினால் விஸ் ரட்சிப்பு அல்ல என்பதை அந்த சத்தியத்தை புரிந்து கொண்டார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த மனுஷனும் பெருமை பாராட்ட இந்த ரட்சிப்பு கிரியையினால் உண்டானதல்ல, கிருபையினாலே உண்டானது. இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் மரித்து உயிரோடு எழும்பினதை உன் மூளை அறிவில் அல்ல, உன் இருதயத்தில் நீ விசுவாசித்தால் மாற்றப்படுவாய், ரட்சிக்கப்படுவாய் என்ற சத்தியம் அவருக்குள் வந்தவுடனே அவர் தொண்ணூத்தி ஐந்து கொள்கைகள், தவறான கொள்கைகளை எடுத்து அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழாம் தேதி அவர் தேவாலயத்தில் கொண்டு ஆணி அடித்தார். அவருக்கு பயங்கரமான பிரச்சனைகள் வந்தது. அவரை அழைத்து இவைகளை எல்லாம் பின்வாங்க வேண்டும். அவர் எழுதின புஸ்தகங்கள், அவர் எழுதி பரப்பின எல்லாவற்றையும் தீயிலிட்டு எரித்து அவரையே அழிப்பதற்காக முயற்சித்தார்கள். ஆனால் அவரோ உபவாசித்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். ஒரு நாளைக்கு குறைந்தது மூணு மணி நேரமாவது உபவாசித்து காலையில் எழும்பி அவர் ஜெபம் பண்ண ஆரம்பித்து ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கி அங்கிருந்து வெளியே வந்தபோது ஒரு பெரிய எழுப்புதல் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்தது. அருமையான தேவனுடைய ஜனமே, அப்படிப்பட்ட ஒரு புரட்சி வீரனாக மார்ட்டின் லூத்தரை ஆண்டவர் பயன்படுத்தி தேவனுடைய கிரியைகளை விசுவாசத்தினாலே காண்பதற்கும் எழுப்புதலை பார்ப்பதற்கும் ஆண்டவர் உதவி செய்தார். vedhagamத்தை அந்த நாட்களில் யாரும் வாசிக்க முடியாது. பிரெஸ்ட் மாத்திரம்தான் அந்த வேதத்தை எடுக்க முடியும். லே பீப்புள், சாதாரண மனிதர்கள் வேதத்தை வாசிக்க முடியாது என்ற கொள்கையெல்லாம் இருந்ததை மாற்றி அதற்கு பின்பு vedhagamam எல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சடிக்கப்பட்டு எல்லார் கையிலேயும் வந்தது. ஒரு பெரிய எழுப்புதல் ஒரு புரட்சியின் மூலமாக வந்தது. இந்த நாட்களிலேயும் அப்படிப்பட்ட புரட்சி வீரர்களை கர்த்தர் எழுப்பி எழுப்புதலை கொண்டு வர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இன்றைக்கு இந்த ராத்திரி வேளையில் பேசுகிறார். உன்னுடைய வாழ்க்கையையும் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை வீரனாக மாற்ற உன்னை அழைக்கிறார். உன்னுடைய வாழ்க்கை மாறும். புது திராட்சரசத்தை புது திருப்தியில் ஆண்டவர் ஊற்றுகிறார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அந்த எழுப்புதலை பார்ப்பாயாக. இங்கிலீஷ் ரிவைவல் இங்கிலாந்து தேசத்தில் அதற்கு பின்பு எப்படி எழுப்புதல் வந்தது என்பதை நாம் கற்றுக்கொண்டால் ஆசீர்வாதமாய் இருக்கும். அது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு வரை பல புரட்சிகள் நடந்த சமயம். பல குடிகாரர்கள் ஏராளமான பேர், ஒரு பெண்ணிக்கு ரெண்டு பாட்டில் உனக்கு குடி கிடைக்கும் என்று எல்லா இடத்திலும் எழுதப்பட்ட நாட்கள். அது மாத்திரமல்ல, பல மனைவிகளை திருமணம் செய்து தாறுமாறாய் வாழ்ந்த வாழ்க்கைகள், திருமண ரத்துக்கள் அதிகமாய் நடந்தது. அசுத்தமான படங்களை பார்த்து ஜனங்கள் கேடுகட்ட வாழ்க்கை நடத்தி வந்த காலம். அந்த நாட்களில் கர்த்தர் சிலருக்கு பாரத்தை கொடுத்தார். அப்படி பாரம் பெற்றவர்கள் தான் ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு என்பவரும் ஜான் அண்ட் சார்ல்ஸ் வெஸ்லி என்ற ரெண்டு சகோதரர்கள். சிலருக்கு ஆண்டவர் அந்த பாரத்தை கொடுத்தார். இந்த நாட்களிலேயும் இப்போ இருக்கிற இந்த உலக நிலையை பார்த்தால், இப்போ வந்திருக்கிற இந்த வைரஸ் எல்லா மனிதர்களையும் பாகுபாடின்றி அழித்து கொண்டிருக்கிறது. எல்லா தேசங்களுக்கும் பரவி வருகிறது. எல்லா மக்களுக்குள்ளும் பயம், எல்லாம் நஷ்டம், எல்லாம் போராட்டம், பயங்கரமான அசுத்தம், அசுத்தமான பாவ பழக்கங்கள் பயங்கரமாக இந்த உலகத்தில் ஏறிக்கொண்டு போகும்போது சிலருக்கு ஆண்டவர் பாரத்தை கொடுக்கிறார். சிலருக்கு ஆண்டவர் சத்தியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த நாட்களில் ஆண்டவர் நமக்கு இந்த பாரத்தை கொடுப்பாரேயானால், இந்த சத்தியம் டிவியில் இந்த வசனத்தை கேட்கிற உனக்குள்ள இந்த பாரத்தை கொடுக்கிறார். ஒரு நாலு பேர் கூடி ஜெபம் பண்ண ஆரம்பித்தார்கள். ஃபெட்டர் லேன் என்ற இடத்திலே இங்கிலாந்திலே அவர்கள் கூடி ஜெபித்தார்கள். ஒரு அறுபது பேர் சேர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தார்கள்.
ஆலய கதவுகள் அவர்களுக்கு மூடப்பட்டது. ஆலயங்கள் எல்லாம் அவர்களுக்கு திறக்கப்படவில்லை. வெளியே தான் அவர்கள் நின்று பிரசங்கித்தார்கள். வெளி தெருவிலே நின்று பிரசங்கித்த போது வெளி மைதானத்துக்கு ஓடினார்கள். ஆலய கதவுகளெல்லாம் அவர்களுக்கு திறக்கப்படவில்லை. இன்றைக்கும் ஆலய கதவுகள் உண்மையான ஊழியங்களுக்கு மூடப்பட்டுவிடும். ஆனால் ஆண்டவர் வித்தியாசமாய் செயல்படுத்துவார். அவர்களுக்கு இருபதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் பேர் இந்த George Whitefield, John Wesley, Charles Wesley இவர்களுடைய கூட்டங்களுக்கு அவர்கள் வந்தார்கள். அப்படி வந்தபோது அவர்களுக்குள்ளே பாவ உணர்வு வந்தது. மக்கள் கண்ணீரோடு ஒப்பு கொடுத்தார்கள். அங்கே அவர்கள் வருவதற்கு ஒன்றும் வசதி இல்லை, பஸ்ஸுகள் இல்லை. ஐம்பது மைல் நடந்து வந்திருக்கிறார்கள். தங்க ஹோட்டல் கிடையாது, சாப்பிடுவதற்கு அங்கே எந்த விதமான வசதிகளும் கிடையாது. ஆனால் ஜனங்கள் நடந்து அவர்கள் சுவிசேஷம் கேட்பதற்காக பல மைல் தூரம் வந்து வந்தார்கள். வெஸ்லி அவர்கள் ஐம்பத்தி மூணு வருஷம் விடாமல் உழைத்தார். அவருக்கு எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் உழைத்திருக்கிறார். அவர் ஒரே ஒரு புஸ்தகத்தை நல்லா வாசித்தார், வேத புஸ்தகத்தை. அவர் இருநூறு புஸ்தகங்களை அவர் எழுதினார். ரெண்டு லட்சம் மைல்கள் அவர் பிரயாணம் பண்ணியிருப்பார் குதிரையின் பின்னாலே. ரெண்டு லட்சம் மைல்கள் பிரயாணம் பண்ணியிருக்கிறார். அவர் நாற்பதாயிரம் செய்திகளை கொடுத்திருக்கிறார். மெத்தடிஸ்ட் திருச்சபையை உருவாக்கி ஐம்பது ஆண்டுகள் அதற்கு தலைவராக இருந்து எழுப்புதலை கொண்டு வந்தார். எழுப்புதல் என்பது ரோஜாப்பூ மெத்தை அல்ல, கடினமாய் பாடுபடுவது. எண்பத்தி மூணு வயதிலே அவர் சொல்லுகிறார், பதினைந்து மணி நேரம் நான் வேதத்தை வாசித்து ஜெபிக்கிறதற்கு எனக்கு இன்னும் டைம் போதவில்லையே என்று சொல்லுகிறார். ரெண்டு தடவையாவது ஒரு நாளைக்கு பிரசங்கம் பண்ணுவார். எண்பத்தி ஆறு வயதில் நாலு மணிக்கே காலையில எழும்பி ஜெபம் பண்ணுவாராம். எப்படியாயினும் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய வேண்டும். மீட்பின் திட்டம், மீட்பின் பாடல்களை அவர்கள் பாடி காலையிலே எழும்பி ஜெபிப்பதன் மூலம் அந்த பிரசங்க பீடமெல்லாம் அக்கினியினால் நிரம்பினது. தேவ ஆவியானவர் இறங்கி வல்லமையாய் அந்த நாட்கள் ஊற்றப்பட்டார். கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் மக்களுக்கு மேலே ரட்சிக்கப்பட்டு சபைகளிலே சேர்க்கப்பட்டார்கள். ஏராளமான ஆத்துமாக்கள் கூடி வந்தார்கள். தேவநாமம் மகிமைப்பட்டது. கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம்.
இப்படிப்பட்ட எழுப்புதல் இந்த இந்தியாவில் வர, சரித்திரத்தில் பார்க்கிற இந்த எழுப்புதலை நாங்கள் பார்க்க உதவி செய்யும். இன்றைக்கு ராத்திரி இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் புது துருத்தியாக மாற்றும், புது ரசத்தை அவர்களிலே ஊற்றிவிடும். ஒரு பெரிய எழுப்புதலின் அக்கினி தீ எங்கள் தேசத்தில் வர, எங்கள் சபைகளில் வர, எங்கள் குடும்பங்களில் வர, ஆண்டவரே ரட்சிக்கப்படாத மக்களெல்லாம் ரட்சிக்கப்பட ஒரு பெரிய காரியத்தை செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உம்முடைய நாமம் மகிமைப்பட எழுப்புதல் வரட்டும் ஆண்டவரே. காதுள்ளவன் கேட்க கடவன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.